அம்மோ, ஆபீஸ் லேட் ஆயிடுச்சு, லஞ்ச் ரெடியா?
ஆ ready Abhi.
Thank you, take care அம்மா.
Take care.
By, பத்திரம்.
Bye. என்ன என் செல்ல தம்பி கால் பண்றா?
ஹலோக்கா.
சொல்லுடா, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா. நீயும் நல்லா இருக்கல்ல?
எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிச்சா?
எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சுக்கா.
ஆ சொல்லு.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைக்கா.
அப்படியா? காலையில தான் பேசுனேன், எதுவும் சொல்லல.
உங்ககிட்ட எப்படிக்கா சொல்லுவாங்க? நீ அவ்வளோ தூரம் இருக்க, கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு சொல்லலை.
ஐயோ.
நீ வந்தால் நல்லா இருக்கும்க்கா.
சரிடா, நான் வரேன், நான் வரேன்.
தேங்க்ஸ்க்கா.
அப்பா அம்மா பாத்துக்கோ.
ஓகேக்கா, கண்டிப்பாக.
பாய் கண்ணா, பாய்.
பாய்.
A few hours later.
Hi அம்மோ.
ஏ எப்படா வந்தே? இரு, டீ போட்டு தரேன்.
இப்பதான்டா டீ குடிச்சு தான் வந்தேன். சரி, நீ என்ன யோசனையில இருக்க?
அபி, நம்ம மைசூர் போயிட்டு வரலாமா?
மைசூர் இப்பதான் எப்படி போயிட்டு வந்தோம்.
இப்போ இல்லடா, 3-4 மாசம் ஆச்சு.
அப்படியா? இப்ப என்ன அவசரம், அப்புறமா போய்க்கலாம்ல.
இல்லடா, அம்மா உடம்பு முடியலையா, ஃபீவராடா.
என்னாச்சு?
அச்சு கால் பண்ணி சொன்னான்.
ஜுரம் தானேடி, அங்க இருக்காங்கல்ல, பாத்துப்பாங்க அவங்க.
அவங்க பார்த்துப்பாங்க, ஆனா நான் போற மாதிரி இருக்காது இல்ல அபி.
அது கரெக்டு தான் அம்மோ, புரியுது நீ சொல்றதும். ஆனா எனக்கும் ஆபீஸ் இருக்குல்ல.
நான் மட்டும் போயிட்டு வரேனே.
நீ போனாலும் வந்து ஆதிவ் இருக்கான், ஆதிவை பாத்துக்கணும், ஸ்கூலு, வீடு வேலைலாம் இருக்குது. எல்லாத்தையும் விட்டு நீ போயிட்டுன்னு வச்சுக்கேன், எல்லா வேலையும் கெட்டு போயிடும். புரிஞ்சுக்கோ சரியா? அடுத்த மாசம் போகலாம். ஆ சரியா?
ம்.
கோச்சுக்காத.
இல்லை.
சரியா? ஓகே, சரி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
The next day.
எங்கடா காலையில கிளம்புற?
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லடா, ஜுரம்.
என்னாச்சு?
சரி, அதான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கூப்பிட்டு போலான்னு பார்த்தேன். அதான். ஆ சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். சரியா?
அபி நில்லு.
ஆ.
நீ அம்மா உடம்பு சரியில்லைன்னு நீ போற, என்ன அம்மா உடம்பு சரியில்லைன்னா நான் தானே போகணும்.
நம்ம அம்மாவுக்கு ஏதாவதுன்னா நாம தானே ஓடுறோம். அதே நம்ம மனைவியோட அம்மாவுக்கு ஏதாவதுன்னா அவங்க தானே பார்க்கணும். இல்லை, நம்ம தான் வந்து பார்க்கணும். நம்ம எவ்வளோ சந்தோஷமாக நம்ம ஒய்ஃபை வாழ வச்சாலும் அவங்க அம்மாவை பார்க்க போகிற ஃப்ரீடம் இல்லைன்னா உடஞ்சி போயிடுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணுங்க அம்மாவை விட்டு புருஷன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஸ்பேஸ் தேவையோ அதை வந்து நம்ம கொடுக்கணும். இதை பண்ணாலே நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக வாழலாம்.